வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சென்னை அண்ணாமலை பல்கலைக்கழக சம்பவத்தில் திமுகவை சேர்ந்தவன் தான் குற்றவாளி என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கொந்தளித்த திரு அண்ணாமலை அவர்கள். இன்று செய்தியாளர்களை சந்தித்த திரு அண்ணாமலை அவர்கள், முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சைதை பகுதியில் ஒரு பொறுப்பில், வட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர் என்று ஆதாரத்துடன் சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த குற்றவாளிக்கு இது முதல் குற்றம் இல்லை, ஏற்கனவே குற்றம் செய்து வெளியே வெளியே வந்து பல குற்றங்களை செய்தவர். திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு கட்சியில் இருக்கும் முக்கியமானவர்கள் கூட புகைப்படம் எடுத்துக்கொண்டவர்கள் என்று திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய புகைப்படங்களை செய்தியாளர்களிடம் காட்டினார். அந்த குற்றவாளி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டது மட்டுமல்ல, திமுகவின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துகிட்டு இருப்பதாகவும் இன்னும் சில புகைப்படங்களை காண்பிக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த குற்றவாளி எந்த பொறுப்பில் இருக்கிறார் என்று முரசொலி பத்திரிகையில் வந்து இருப்பதாகவும் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அவர் சொன்னது மட்டுமல்லாமல் அந்த பத்திரிகையும் செய்தியாளர்களிடம் காட்டுகிறார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பெண் தவறு செய்ததைப் போல ஆபாசமாக எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளது போலீஸ். அந்த பெண்ணையும் அந்த பெண்ணோட குடும்பத்தையும் கேவலப்படுத்துவது போல் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறது போலீஸ் என்று காவல்துறையினர் செயலை கண்டித்து பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். எஃப்ஐஆரை எப்படி காவல்துறையினர் வெளியிடலாம்? பெண்ணோட பெயர், ஊர், அப்பா பெயர், ஃபோன் நம்பர் முதல் கொண்டு எப்படி வெளியிடலாம்? அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டீங்க, திமுக காரங்க வெக்கப்படணும், நீங்கள்லாம் மனுஷங்களா என்று மிக கோபமாக செய்தியாளர்களிடம் பேசினார் திரு அண்ணாமலை அவர்கள். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னதைப் போலவே தன்னுடைய காலணியை செய்தியாளர்கள் முன்னிலையிலேயே கழற்றினார். பெண் பாதிக்கப்பட்டதை கண்டித்து பல்வேறு இடங்களில் இன்று போராட்டம் நடத்தப்பட்டது. அதிமுக சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு முன்பு போராட்டம் நடத்தப்பட்டது. பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் முன்னிலையில் போராட்டம் நடத்தினார். இந்த போராட்டத்தில் பெரும்பாலான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
எஃப்ஐஆரில் ஆபாசமாக பதிவிட்டதாக திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது உண்மை என்றால் காவல்துறையினர் அப்படி செய்தது தவறுதானே?
எஃப்ஐஆர் வெளியிடக்கூடாது என்று சட்டம் இருக்கும்போது காவல்துறை எதற்காக எஃப்ஐஆரை வெளியிட்டது? அந்த பெண்ணின் எதிர்காலத்தை பற்றியோ அந்த பெண்ணின் குடும்பத்தை பற்றியோ கவலைப்படாமல் அந்த குற்றவாளி திமுகவில் இருப்பதால் காப்பாற்றப்பட வேண்டும் என்று இப்படி செய்தார்களா? எந்த குற்றம் வேணும்னாலும் செய்யலாம், கட்சியில் இருந்தால் போதும்னு சொல்ல வராங்களா? தமிழ்நாட்டில் தலைநகரத்தில் புகழ்பெற்ற கல்லூரியில் இது போன்ற நடப்பதே அவமானம். இதில் அந்த பெண்ணை தவறாக சொல்லி அந்த குற்றவாளியை காப்பாற்ற நினைப்பது இந்த ஆட்சிக்கே அவமானம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.